அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவு. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அங்கே நாம் பேசலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சனிக்கிழமை அப்படின்னாலே ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, சனீஸ்வர வழிபாடு தலை சிறந்ததாக கருதப்படுகிறது. முன்னொரு காலங்களில் சனிக்கிழமை ஒரு பொழுது அப்படின்றத நம்முடைய பெரியோர்கள் வந்து செய்துட்டு வந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி எதுவும் செய்வது கிடையாது. வாரத்திற்கு ஒரு நாள் சனிக்கிழமை ஒரு பொழுது அப்படின்னு சொல்லிட்டு செய்துட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அவரவர்கள் விருப்பம் போல சில நாள் ஒரு பொழுது இருப்பது, சில நாள் இல்லாமல் இருப்பது, தினந்தோறும் தலைக்கு குளிக்கணும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க, தினந்தோறும் விளக்கே ஏற்றணும்னு சொல்லுவாங்க, இன்னொருத்தர் விளக்கே ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, தினந்தோறும் திரியை வந்து தானாகவே மலை ஏற்ற விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க சிலர். சிலர் வந்து நாமத்தான் அணைக்கணும்னு சொல்லுவாங்க. திரியை மாத்தணுமா அப்படின்னு கேட்டால் அந்த கருப்பாக இருக்கிற பகுதியை கட் பண்ணி நீங்கள் வந்து ஏற்றணும்னு சொல்லுவாங்க. ஆனால் எதுவும் சாஸ்திர பிரமாணம் கிடையாது. நமக்கு என்ன தெரியுதோ, நம் வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ, நாம் எதை பார்க்குறோமோ அதைத்தான் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணுறாங்க. ஆனால் சாஸ்திர பிரமாணம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அது வந்து கொஞ்சம் கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் நமக்கு வந்து நல்லதைத்தான் செய்யும். எல்லா காலத்திற்கும் ஏற்றாற் போல தான் சாஸ்திரம் என்பது அமைக்கப்பட்டுள்ளது. தினம்தோறும் தலைக்கு குளிக்கணும் அப்படின்னு எந்த சாஸ்திரத்திலேயும் சொல்லலை. அது வந்து தனி டாபிக்கு. நாம் வந்து அதை பற்றிய பதிவுகள் தரும்போது அதை பற்றி நாம் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த விளக்கு பற்றிய நிறைய விஷயங்கள், நிறைய சந்தேகங்களும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதையும் தனிப்பதிவாக பார்க்கலாம். இன்றைய பதிவு என்ன அப்படின்னா, இன்றைய தினம் சனிக்கிழமை. இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் சனிக்கிழமை அப்படின்னாலே பெருமாளுக்கு ஒரு பொழுது இருப்பாங்க. காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு எதுவும் சாப்பிட மாட்டாங்க. மதியம் வந்து வெங்காயம் பூண்டு இந்த மாதிரி சேர்க்காம இலையில தான் வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க. நைட்டு வந்து டிஃபன் தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு பொழுது இருக்கும்போது முன்னால் வைத்த ரசத்தையோ, முன்னால் மீந்து போச்சு அப்படின்னு அதை ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த குழம்பையோ அதெல்லாம் சாப்பிடக்கூடவே கூடாது. அறிவியல் ரீதியாக கூட அந்த மாதிரி செய்வது நம்முடைய உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். பொதுவாகவே சொல்லுவாங்க, சமையல் செய்து இரண்டு மணி நேரத்துக்குள் நாம் வந்து சாப்பிட வேண்டும் அப்படின்னு.
அது வந்து இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அது பொருத்தமாக இருக்கலாம், பொருத்தமாக இல்லாமல் போகலாம். ஏன்னா வேலைக்கு போகிறதுனால. அதனால் ஹாட் பாக்ஸ் எல்லாம் இப்போ வந்துடுச்சு, அதிலெல்லாம் வச்சுட்டு நாம் எடுத்துகிட்டு போகலாம். எது எப்படியாக இருந்தாலும் இந்த சனிக்கிழமை ஒரு பொழுது ஒரு தலையாய ஒரு பொழுதாக முன்னொரு காலத்தில் இருந்தது. பெருமாளுக்குன்னு ஒரு உண்டியை வச்சு அதில் ஒரு ரூபா வந்து அந்த சனிக்கிழமை நாட்களில் போடுவாங்க. எந்த நாளில் போடுறாங்களோ இல்லையோ அந்த சனிக்கிழமை நாட்களில் போடுவாங்க. இப்போ வந்து பெருமாள் வழிபாடு அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயர் வழிபாடு நிச்சயமாக இருக்கும். அதனால ஆஞ்சநேயருக்கும் சனிக்கிழமைகளில் வழிபாடுகளை வந்து செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போ நாம் அது எல்லாத்தையும் மறந்துட்டோம். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வங்களாக நமக்கு சீக்கிரமாக அருளை தரக்கூடிய தெய்வங்களாக ஆஞ்சநேயரும் விநாயகரும் விளங்குகின்றார்கள். அதனால ஆஞ்சநேயரை வணங்கினால் நவக்கிரக தோஷங்கள் என்பது அறவே இருக்காது. அதனால ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கு சிறந்த நாள் செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமை. ஆஞ்சநேயருக்கு செந்தூர காப்பு இதை வந்து செய்வது சிறந்தது. வெற்றிலையால அவருக்கு அர்ச்சனை செய்வது சிறந்தது. வெற்றிலை மாலையை கட்டி போடுவது சிறந்தது. இந்த வெற்றிலை மாலை அப்படின்னு சொன்ன உடனே ஒரு வெற்றிலையை மாலையா கட்டணுமா அல்லது ரெண்டு வெற்றிலையை மாலையா கட்டணுமா, வெற்றிலை கட்டும்போது பாக்கையும் வச்சு கட்டணுமா, அதனுடைய காம்பு பகுதியை எடுக்கணுமா, அதனுடைய நுனிப்பகுதியை எடுக்கணுமா, இப்படி நிறைய சந்தேகங்கள் இருக்கு. ஒரு வெற்றிலையை வச்சு நீங்கள் அப்படியே கட்டலாம். அதில் வந்து பாக்கு வைக்கணும், அதனுடைய நுனிப்பகுதியை எடுக்கணும், காம்பை எடுக்கணும், இப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால் ஒரு வெற்றிலையை வச்சு மாலை கட்டுங்க. அப்படி தொடர்ந்து கட்டிகிட்டே போங்க, அவ்வளவுதான். அவருக்கு பிடித்தது வெற்றிலை தான். அதனால் வெற்றிலை மாலை தான் கட்டணுமே தவிர வெத்தலை பாக்கு மாலை வந்து கட்டக்கூடாது. அப்படி கட்டினாலும் தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் வெற்றிலை மாலை தான் பிரசித்தி பெற்றது. அந்த வெற்றிலை மாலையை அவருக்கு சமர்ப்பணம் செய்து தீபத்தை ஏற்றி வச்சு ஒன்பது முறை அவரை வலம் வருவது சிறந்தது. இது ஆஞ்சநேயர் வழிபாடு. பெருமாளுக்கு நாம் ஒரு பொழுது இருந்து பெருமாள் கோவிலுக்கு செல்வது அல்லது வீட்டிலேயே பெருமாளுக்கு துளசியை அர்ப்பணம் செய்து அவருக்கு உண்டியில் வைச்சிருப்போம், அதில் ஒரு ரூபாய் போடுவது சிறந்தது. நவகிரகங்கள் வழிபாடு. இன்றைய காலகட்டத்தில் நவகிரகங்கள் வழிபாடு அப்படின்றது பெருசாக யாரும் செய்வது கிடையாது. நம்முடைய ஜாதகத்துல நவகிரக நிலைகள் சரியாக இருந்தால் மட்டுமே நமக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அப்போ சனிக்கிழமைகள்ல நவகிரகங்களுக்கு வலம் வருவது, தீபத்தை ஏற்றுவது இது சிறந்தது. கூடிய மாத்திரத்துல நவகிரகங்களை காலை நேரத்தில் வழிபாடு செய்வது, ஒன்பது முறை பிரதட்சணம் செய்வது, சனீஸ்வர பகவானுக்கு தைலாபிஷேகம் செய்து கொள்வது ரொம்பவே சிறந்தது. நிறைய உங்களுக்கு கிரகங்களினுடைய பாதைகள் அதிகமாக இருந்தால் எள் வந்து நல்லா பொடி செய்து அதில் வெல்லத்தை வந்து நல்லா கலந்து அதை ஒரு அகல் மாதிரி செய்து அதில் நல்லெண்ணெய் விட்டு ஆஞ்சநேயர் கோவிலில் பதினாறு வாரங்கள் தீபம் ஏற்றி வரும்போது சனீஸ்வர பகவானால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் நிச்சயமாக வந்து நீங்கும். அதுல வந்து சந்தேகம் கிடையாது. இந்த தீபத்தை ஏத்தி பாருங்க. சனீஸ்வர பகவானால் ஏற்படுகின்ற அந்த பாதக நிலைகள் எல்லாமே சாதகமாக மாறும். இப்ப இந்த புத்தகம் எதற்கு அப்படின்னா, இதன் பெயர் வந்து அனுமான் சாலிசா அப்படின்னு பேரு. துளசிதாசர் இயற்றியது. இந்த அனுமான் சாலிசாவை படிப்பதற்கு ஐந்து நிமிடங்கள் மட்டுமே ஆகும். ரொம்பவே சக்தி படைத்தது. ஒவ்வொரு தோகாவும் ஒவ்வொரு பிரச்சனையை போக்க வல்லது. நம்முடைய சேனலோட நாம சொல்லியிருக்கிறோம் ஒன்று இரண்டு. அதற்கு பெரிய ஆதரவு இல்லை அப்படின்றதுனால நான் வந்து அந்த வீடியோக்களை போடுவது கிடையாது. இந்த அனுமான் சாலிசாவை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டல கிரமத்தை ஏற்பாடு செய்து தினம்தோறும் காலை நேரத்தில் படித்து வரும்போது நவ கிரகங்களினால் ஏற்படுகின்ற பாதக நிலைகள் வந்து நிச்சயமாக நமக்கு மாறும். அதில் சந்தேகம் கிடையாது. அவ்வளவு அற்புதமானதுதான் இந்த அனுமான் சாலிசா அப்படின்னு பேரு. இதுல பாத்தீங்கன்னா ஸ்ரீ குரு சரண் சரோஜ நிஜ மன முகுர சுதார் இந்த மாதிரி துவங்குகின்ற இந்த அனுமான் சாலிசாவை நாற்பத்தி ஓரு நாட்கள் நிச்சயமாக படிப்பது சிறந்தது. பரணோம் ரகுவர் விமலயச்சோ தயாக பலச்சார் புத்திஹீன தனுஜானிகே சுமிரோ, இப்படி வந்து இந்த அனுமான் சாலிசா வந்து துவங்கும். ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது இந்த அனுமான் சாலிசாவை படிங்க. உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அது என்ன பிரச்சனை அப்படின்னே தெரியல, அந்த பிரச்சனையினால வீட்டில் எப்பொழுதும் மன வேதனையாக இருக்கு, இப்படி நமக்கே தெரியாமல் வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருப்பதாக தெரிகின்றது, அப்படிலாம் நீங்க நினைச்சிங்க அப்படின்னா இதை வந்து நீங்க ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் படிக்கும்போது நிச்சயமாக அந்த நிலை என்பது மாறும். அப்போ இதிலிருந்து நாம என்ன பார்த்தோம் அப்படின்னா, பாரம்பரியமாக கடைபிடிக்கக்கூடிய சனிக்கிழமை ஒரு பொழுது ஆஞ்சநேயர் வழிபாடு, அதோடு இந்த அனுமான் சாலிசா நவக்கிரக வழிபாடு, ஆஞ்சநேயருக்கு ஏற்ற வேண்டிய தீபம், இத்தனை விஷயங்களையும் நாம இந்த பதிவுல பார்த்துருக்கிறோம். யாராவது ஒருவருக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் அதுவே இந்த பதிவினுடைய பலன் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய பதிவுகள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலையும் மற்றும் Advaita seven eight சிக்ஸில் உங்களுக்காக தினம்தோறும் புதிய புதிய வீடியோக்கள் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.